இந்திய மகளிர் அணி முதன்முறையாக உலகக்கோப்பையை வென்றதன் மூலம் மகளிர் கிரிக்கெட்டிற்கு முக்கியத்துவம் கூடுமா என புதுச்சேரி மக்களிடம் எமது செய்தியாளர் அக்பர் அலி எழுப்பிய கேள்விக்கு அவர்கள் அளித்த பதிலை தற்போது பார்க்கலாம்.
மகளிர் கிரிக்கெட் உலகக்கோப்பையை இந்திய அணி முதன்முறையாக வென்று சாதனை படைத்துள்ளது. இந்த வெற்றியின் மூலம் மகளிர் கிரிக்கெட் வாய்ப்பு மற்றும் வரவேற்பு கூடுமா, ஆண்கள் கிரிக்கெட்டை போன்று பெண்கள் கிரிக்கெட்டும் பிரபலப்படுத்தப்படுமா என்பது குறித்து பொதுமக்களிடையே நாம் கருத்துக்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
அவங்க வந்து நம்ம வேர்ல்டு கப் கடைசியாக எப்போ ஜெயிச்சோம் பார்த்தீங்கன்னா தோனி ஒரு டைம் ஜெயிச்சு கொடுத்தாரு. நம்ம பெண்கள் கிரிக்கெட்டை வந்து சரியாக கவனிக்கிறதே கிடையாது. யாருமே பார்ப்பாங்களா இல்லைன்னு கேட்டால் ஒரு 100ல் 10 பேர் பார்ப்பாங்க. ஆனால் அது 10 பேர் பார்க்கும் போதே இந்த அளவுக்கு விளையாடுறாங்கன்னா நம்ம அவங்களுக்கு இன்னும் சப்போர்ட்டாக அதிக வாடிக்கை அதிக பார்வையாளர்கள் இருக்கும்போது அவங்க இன்னும் மென்மேலும் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு வேர்ல்டு கப் எப்போ நடக்குதோ அப்போல்லாம் அடித்து கையில் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க.
இப்போ வந்து ஆண்கள் அணிக்கு நிகராக பெண்கள் அணியும் வெற்றி பெற்றுக்கிறது ஒரு பெரிய வரவேற்கத்தக்கூடிய விஷயம். இப்போ ஆண்களுக்கு நிகராக பெண்களுக்கும் வந்து அதுக்கான ஊதியம், அவங்களுக்கான ஒரு ஊக்கத்தொகைகளோ அவங்களை இன்னும் நிறைய நல்வழிப்படுத்தி இன்னும் மென்மேலும் வந்து மகளிர் அணியை வந்து வெற்றி பெற செய்யணும்.
கிரிக்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆண்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சம்பளமாக இருக்கட்டும், உயர்வுகளாக இருக்கட்டும், அது எல்லாமே கிடைக்கும். ஆனால் பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். இதெல்லாம் வந்து வருங்காலத்தில் வந்து கண்டிப்பாக மாற்றி அமைக்கணும். ஆண்களை விட பெண்கள் ரொம்ப வலிமையானவர்கள், வெற்றியாளர்கள் அப்படின்றத இந்த நேரத்தில் வந்து விளையாட்டு வீராங்கனைகள் விளையாடும் பொழுது அதை உணர்ந்தேன். அவங்க அந்த விளையாடிட்டு அந்த உலக கோப்பையை வந்து எல்லாரும் அந்த ஒற்றுமையோடு அப்படி தூக்கி பிடிக்கிறப்ப உலகத்தில் இருக்க அத்தனை பெண்களுமே நாங்கள் மகிழ்ச்சியாக இருந்தோம்.
பெண்கள் அணி வந்து மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த அச்சீவ்மெண்ட் இதுக்கப்புறம் வந்து ஒரு விளம்பரத்துக்கு கூட பார்த்தீங்கன்னாக்கா ஆண்களுக்கு கொடுக்குற முக்கியத்துவம் பெண்கள் அணி கொடுக்க மாட்டேன்றாங்க. அதனால் இன்றைக்கி வரும் காலங்களில் இந்த பெண்கள் அணி பிரகாசமாக ஜொலிக்கும்ன்றது சந்தேகமே கிடையாது. அதுக்கான இம்பார்ட்டன்ஸ் வந்து பொதுமக்களும் சரி, விளம்பரதாரர்களும் சரி, கவர்மெண்ட்டும் சரி, பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பெண்கள் கிரிக்கெட்டை ஊக்குவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இந்தியாவில் மகளிர் கிரிக்கெட்டிற்கான முக்கியத்துவம் குறித்து புதுச்சேரி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை நாம் பார்த்தோம்.
1,24,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.